அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Group four Test Batch பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நமக்கு T N P S C தரப்புலேருந்து Group four notification வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஆறாயிரத்துக்கு மேலே வேக்கன்சிஸ் வந்து வந்திருக்கு. எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் டேட் வந்து இருக்குது. நம்ம கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு மாதம் அல்லது ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாட்கள் வந்து க கையில் வந்து இருக்குது. இந்த நாட்களை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணால் தான் வேலை வந்து வாங்க முடியும். கண்டிப்பாக வெறுமனே படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை வந்து வாங்க முடியாது. கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அவசியம். சரிங்களா? நீங்கள் அதை வந்து ஆன்லைனில் போட்டாலும் சரி தான், ஆஃப்லைனில் போட்டாலும் சரி தான், ஆனால் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது அவசியம். அப்படி டெஸ்ட் பேட்ச் தேவைப்படுறவங்க இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேமெண்ட் பேட்ச் தான். ஃபஸ்ட்டு இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷெடியூலை எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஷெடியூல் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து இது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. செட் ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது யாருக்கான பேட்ச் அப்படின்னு கேட்டால் T N P S C group four prepare பண்ணுற தமிழ் மீடியம் பசங்களுக்கான பேட்ச் தான் இது. இங்கிலீஷ் மீடியம் கிடையாதுப்பா, நான் முதல்லயே சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஆன்லைன் பேட்ச். ஆன்லைன் பேட்ச் அப்படின்னா இது வந்து டெலகிராமில் வந்து நடக்கும். நம்ம வந்து கொஸ்டின் பிடிஎஃப் ஆன்சர் கொடுப்போம். நீங்கள் வீட்டில் இருந்து அதை பிரிண்ட் போட்டு நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. சரியா? ரைட்டு. இப்போ டெஸ்ட்டு வந்து எப்படி ஷெடியூல் வந்து எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டால் Syllabus அடிப்படையில் போட்டிருக்கோம். ஓகேவா? ஸ்கூல் புக்கும் இருக்குது, Syllabus அடிப்படையிலையும் இருக்குது. ரெண்டாக வந்து போட்டிருக்கோம். மொத்தம் முப்பது டெஸ்ட்டு வந்து கொடுப்போம். சரி, இப்போ எப்படி சார் இது வந்து Syllabus அடிப்படையில் போட்டால் ஃபாலோ பண்ணிடலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் வந்து கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணலாம். புக் வைஸ் படிக்கிறதுக்கும் Syllabus வைஸ் படிக்கிறதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. சரியா? புக் வைஸ்னால் நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். Syllabus வைஸ்னால் கரெக்டாக அதை மட்டும் தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். சார் அப்போ இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு டாபிக் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க, அப்போ நான் அந்த டாபிக் எப்படி சார் தர்றது? நான் வந்து எல்லாமே டாபிக் எல்லாமே வந்து கொடுத்துருவேன். ஓகேவா? இப்போ இந்திய அரசியலமைப்பு இருக்கா, சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு எங்கே இருக்குன்னு சொல்லலாம் நான் வந்து சொல்லிடுவேன். சரியா? லெவன்த் டுவெல்த்தில் இருக்குது இருக்குது அப்படின்னா அதுலேயும் கொடுத்துருவேன். நம்மளுக்கு Group four பொறுத்த வரைக்கும் பேஸ்மெண்ட் என்ன அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் தான் பேஸ்மெண்ட் சொல்லுவாங்க. பட் ஒரு சில கேள்விகள் லெவன் டுவெல்த்துலேருந்து வரும். ஆனால் நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ கொஸ்டின் மெஜாரிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து கொஸ்டின் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதுக்காக லெவன் டுவெல்த்து கொஸ்டின் எடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். லெவன் டுவெல்த்துலேருந்து ஒரு சில கொஸ்டின் வந்து வரும். அடுத்து பழைய கொஸ்டின் இந்த மாதிரி. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தமிழில் பிப்ரவரி ஏழாம் தேதி தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்கேன்ப்பா. அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் தௌசண்ட் ருபீஸ். சரியா? ஆயிரம் ரூபா. இந்த நாலு மாதம் நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபா நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ண போகிறீங்க. ஓகேவா? சரி, ஓகே.
இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு டாபிக் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அறநூல்களில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம். இந்த அஞ்சு டாப்பிக்கை மட்டும் நீ தெளிவாக வந்து படிச்சிட்ட அப்படின்னா உனக்கு இதுலேருந்து ஒரு நூறு கேள்வி, நூறு கேள்விக்கு கிட்டத்தட்ட எல்லாமே அடங்கிரும் இந்த நூறு கேள்வியில். ஸோ நூறு கேள்விக்கு வந்து இந்த கொஷின்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடு வந்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு, முகப்புரை, அரசியலமைப்போட சிறப்பு கூறுகள், அடுத்ததாக சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன். சார் ஏன் சார் குழப்பி குழப்பி கொடுத்துருக்கீங்க? இதில் டவுட் வரும். என்ன அப்படின்னா இப்போ நம்ம பாலிட்டியாக கொடுத்துருவோம், ஆனால் அது முடிக்கிறதுக்கு ஒரு மூணு நாலு நாள் மூணு நாலு வாரம் வந்து ஆகும். சரியா? அதனால தான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாலிட்டி ஹிஸ்ட்ரி. சரியா? இப்போ யூனிட் எட்டு எடுத்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே வேறு ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பேன். ஸோ இந்த மாதிரி கலந்து வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? பாலிட்டியில் ஒரு டாப்பிக்கு, ஹிஸ்ட்ரியில் ஒரு டாப்பிக்கு, அப்புறம் சயின்ஸில் ஒரு டாபிக். ஏன்னா சயின்ஸை வந்து நம்மளால வந்து ஒப்பீன் பண்ணிடுவாங்க. ஸோ சயின்ஸில் ஒரு டாபிக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் ஒரு டாபிக். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு இதுதான்ப்பா. இதில் இரநூறு கேள்விகள் வந்து நம்ம வந்து கேட்போம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அஞ்சு நாள் வந்து டைம் வந்து இருக்கும்ப்பா. சரியா? ஸோ நல்ல டைம் தான் இருக்குது. அஞ்சஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு டைம் டெஸ்ட்டு. நம்ம நிறையா டெஸ்ட் வந்து கொடுக்கலாம், எக்கச்சக்கமான டெஸ்ட் வந்து கொடுக்கலாம், அது வந்து பிரச்சனை வந்து கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லா படிச்சுட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்டு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ ஏழாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக, செகண்ட் டெஸ்ட் வந்து பாருங்கள் பன்னெண்டாம் தேதி வந்து கொடுத்துருக்கேன். செகண்ட் டெஸ்ட்டில் அதே அறநூல்கள் தான், மிச்சம் உள்ள அறநூல்கள் மொத்தம் பத்து நூல் வந்து அறநூல்கள் வந்து இருக்கும் Syllabus அடிப்படையில். சார் அறநூல்கள் இப்போ இப்போ நாலடியார் இருக்குது, நான் எங்கே சார் தேடி படிக்கிறது? உங்களுக்கு ஆல்ரெடியே நான் வந்து இந்த அறநூல்கள் சம்மந்தமாக வீடியோவே கொடுத்துட்டேன். சரியா? ஸோ வீடியோவும் நம்ம வந்து கொடுப்போம். வீடியோ கொடுத்து நான் உனக்கு வந்து ஷேர் பண்ணி விட்றேன். பிடிஎஃப்பும் இருக்குது. சரியா? பிடிஎஃப்பும் நான் உனக்கு வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால் ஷேர் பண்ணி விட்ருவேன். நீ வந்து பிடிஎஃப்பில் கூட நீ வந்து படிச்சுக்கலாம். சப்போஸ் புக் இல்லாதவங்க நம்ம ஸ்கூல் புக் ஸ்கூல் புக் பிடிஎஃப்பும் கொடுப்போம். ப்ளஸ் ரிட்டன், அதாவது ஹே ஹேண்ட் ரிட்டன் இருந்தாலும் ஹேண்ட் ரிட்டன் கொடுப்போம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா டைப்பிங் மெட்டீரியலும் கொடுப்போம். அது எந்த டைப்பில் நம்மள்ட்ட இருக்கோ அதை அப்படியே வந்து கொடுப்போம். சரியா? ரைட்டு. அடுத்து வந்து பாருங்கள் டெஸ்ட் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிச்சமுள்ள அந்த அஞ்சு டாப்பிக்கு ப்ளஸ் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு, குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, டெல்லி சுல்தான், முகலாயர், ஊட்டச்சத்து நோய்கள், கணிதத்தில் சதவீதம் அப்படிங்கிறது. இப்போ ஒரு டவுட் வந்துடும், சார் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. கரண்ட் அஃபேர்ஸ் பத்து டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் கரண்ட் அஃபேர்ஸ் ஆகும். ஓகேவா? அது வரைக்கும் உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ஜனவரி மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம், அதை நம்ம வந்து கொடுத்துருவோம். நீ படிச்சுக்கிட்டு இரு. அந்த பத்து டெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. முதல்ல நம்ம வந்து சப்ஜெக்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகும், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ரைட்டு. அடுத்து வந்து பாருங்கள் தேர்ட் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணம், ராவண காவியம், இதுக்கு மட்டும் தனியாக வந்து ஒரு டெஸ்ட் கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா கம்பராமாயணத்துலேருந்து ரெண்டு கேள்வி மினிமம் வந்து கேட்பாங்க. ஸோ எல்லாத்தையும் பழைய புக்கு, புது புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு எங்கேயாவது சோர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் போகிறோம் அப்படின்னா கம்பராமாயணத்துக்கு கொடுக்க போகிறோம், ராவண காவியத்துக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதுலேருந்து நூறு கேள்வி, கம்பராமாயணத்துலேருந்து மட்டும் நூறு கேள்வி. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, எல்லாமே கவர் ஆயிரும்.
ஓகேவா? நீங்கள் ஒன் ஒன்ஸ் நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கம்பராமாயணம் தெளிவாயிடணும். அந்த மாதிரி தான் நான் வந்து டெஸ்ட் வந்து கொடுக்குறேன். சரியா? அடுத்து அரசின் நெறிமுறை கோட்பாடு, உள்ளாட்சி அரசாங்கம், பஞ்சாயத்து ராஜ், கூட்டாட்சி, அடுத்து மராத்தியர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்னிந்திய வரலாறு, ரத்தம் ரத்த ஓட்டம். சார் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு ஒரு சில பேர்லாம் வந்து நினைக்கலாம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், Syllabus வைஸாக நம்ம வந்து படிக்கிறப்ப அதிகமாக டாபிக் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து கண்டென்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா Syllabus வைஸ் படிக்கிறப்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரியா? ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து புக்கில் சிக்ஸ் டு டென்த்தில் Syllabus வைஸாக கவர் ஆகுதோ அதை ஃபுல்லாக கவர் ஆகிறதா நம்மளோட முக்கியமான ஒரு விஷயமாக வந்து இருக்கும். அடுத்து நாலாவது டெஸ்ட் வந்து பாருங்கள், புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, அங்கிருநூறு, கலித்தொகை, அடுத்து எட்டு தொகை பத்து பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ இது ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு. ஓகேவா? ஸ்கூல் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தேடி தேடி உங்களுக்கு வந்து நான் வந்து மொத்தமாக ஒரு பிடிஎஃபாக போட்டு நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். நீங்கள் அதை வந்து பார்த்துடலாம். சரியா? ரைட்டு. அடுத்து இந்த சைடு வந்து பாருங்கள், அதே மாதிரி பாலிட்டி ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த இதுலேயே ஒரு நாலு டெஸ்ட்டு இல்லைன்னா அஞ்சு டெஸ்ட்லேயே பாலிட்டி ஹிஸ்ட்ரி வந்து முடிஞ்சிருப்பா. சரியா? ரெண்டு டாபிக் வந்து நம்ம ஜிஎஸ்ல முடிச்சிருவோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து பகுதி ஆ, அதாவது இலக்கியம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ இலக்கியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து தனியாக வந்து வந்திருக்கும் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட சேர்ந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். சேர்ந்து என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னு கேட்டால் இந்த பகுதி ஈயும் பகுதி ஆவையும் சேர்ந்து வந்து கொடுத்துருப்போம். ஸோ பாருங்கள். அடுத்து வந்து பாருங்கள், இதில் நம்ம ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்க மாட்டோம். என்ன அப்படின்னா திருக்குறள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்கவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா திருக்குறளை நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே ஆட் பண்ணிடுவோம். சரியா? திருக்குறளில் மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சு அதிகாரம் வந்து இருக்குது. அந்த இருபத்தஞ்சு அதிகாரமே ஒவ்வொரு டெஸ்ட்லையும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் அன்பு அப்படிங்கிற ஒரு அதிகாரம். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், செகண்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்பு அப்படிங்கிற அதிகாரம். நான் அந்த பத்து குறளையும் நான் வந்து கொடுத்துருவேன். திருக்குறள் சம்மந்தமான செய்திகளையும் நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா திருக்குறளையும் சேர்ந்து தான் படிக்க போகிறீங்க. நான் சிலபஸில் நான் ஷெடியூலில் வந்து கொடுக்கல, பட் நம்ம வந்து கொஸ்டினில் வந்து வரும். சரியா? ஏன் அப்படின்னா மெஜாரிட்டி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? ஸோ Syllabus வைஸ் படிக்கிறதுனால உனக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு கொஸ்டின் வந்து நிறையா வந்து அட்டன் பண்ண முடியும்ப்பா. நம்ம TNPSC group four question எடுத்து பாருங்கள், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது குரூப் டூ தமிழ் கொஸ்டின் எடுத்து பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா Syllabus வைஸாக மட்டும்தான் அதிகமான விஷயங்கள் வந்து இருக்கும். நல்லா பாருங்கள், Syllabus வைஸாக இருக்கும். ஸோ Syllabus வைஸாக நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மார்க் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். எக்ஸ்ட்ராவாக படிக்கிறத நம்ம வந்து தவிர்த்தரலாம். இப்போ நம்ம டென்த்து புக் இருக்குது அப்படின்னா டென்த்து புக்கில் எக்ஸ்ட்ரா நிறையா கண்டென்ட் இருக்கும், அதை நம்ம படிக்காமல் வந்து விட்டுறலாம். நம்ம முக்கியமாக என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து படிச்சுக்கலாம். ஸோ அதனால தான் Syllabus வைஸாக நான் வந்து கொடுத்துருக்கேன். சரியா? ரைட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கு ஒரு டைமாக வந்து டெஸ்ட் வந்து இருக்கும். இதில் வந்து ரிவிஷன் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் வந்து இருக்காதுப்பா. ஒரு பதினேழு டெஸ்ட் வரைக்கும் ரிவிஷன் அப்படிங்கிறது இருக்காது. பதினேழு டெஸ்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரிவிஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ பாருங்கள், பதினேழு டெஸ்ட் வரைக்கும் நம்ம Syllabus வைஸாக நம்ம வந்து கொடுத்துருப்போம். பதினெட்டாவது டெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு ரிவிஷன் தான். ஓகேவா? இப்போ வந்து பாருங்கள், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாதம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா தமிழையும் ஜிஎஸ்ஸையும் Syllabus வைஸாக சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் கம்ப்ளீட்டாக தரவு பண்ண போகிறீங்க. மே மாதம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ண போகிறீங்க. எப்படி ரிவிஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா புக் வைஸாக ரிவிஷன் பண்ண போகிறீங்க. அதாவது ஆறாம் வகுப்பு தமிழ், ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல், அறிவியல், இந்த மாதிரி வந்து ரிவிஷன் பண்ண போகிறீங்க. கூடவே மேக்ஸும் உள்ளே வந்து ஆட் ஆகும். சரியா? எல்லாத்துலேயும் மேக்ஸ் வந்து வந்துடும். மேக்ஸ் வந்து வராமலாம் இருக்காது, மேக்ஸ் எல்லாத்துலேயும் வந்து வந்துடும். ஸோ நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னா தமிழ்லையும் மேக்ஸ்லையும் அதிகமான மார்க் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டேட்டில் ஈவினிங் ஆறு மணிக்கு, சரியா? டெஸ்ட்டு எத்தனை மணிக்கு நடக்கும் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து நடக்கும்ப்பா. ஓகேவா? ஓகே, ஈவினிங் ஆறு மணிக்கு நம்ம டெஸ்ட்டு வந்து கொடுப்போம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா டெஸ்ட்டு கொடுத்துருவோம் ஆறு மணிக்கு. அதுக்குரிய ஆன்சர் கீ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு நம்ம வந்து கொடுப்போம், நைட்டு ஒம்பது மணிக்கு. இப்போ அடுத்த டெஸ்ட்டுக்கும் இந்த டெஸ்ட்டுக்கும் இடையில ஒரு நாலு இல்லைனா அஞ்சு நாள் வந்து டை டைம் வந்து இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டையும் முடிச்சிடணும். ஒவ்வொரு டெஸ்ட்டையும் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் ஒரு லிங்க் வந்து கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்களோட நேம், உங்களோட மார்க் என்டர் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருவோம். சரியா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் வீட்டில் வந்து பிரிண்ட்டு போட போகிறீங்க. பிரிண்ட்டு போட்டு வீட்லேயே நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா படிச்சுட்டு, ஏன்னா வெளியே போய் எழுத கஷ்டப்படுறவங்க, வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு இது வந்து சூட்டா சூட்டபுளாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க, அவங்களுக்கு இது வந்து சூட்டா சூட்டபுளாக இருக்கும். வீட்டில் உட்காந்து படிக்க போகிறீங்க, படித்ததை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நான் வந்து பண்ணி கொடுத்துருவேன்ப்பா. அதாவது எப்படி அப்படின்னா இப்போ நம்ம ஆல்ரெடியே தமிழில் ஓரளவுக்கு வந்து மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ப்பா. சரியா? அறநூல்கள் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சு வச்சுருக்கோம். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நேரம் ரெண்டு வாரத்தில் எல்லாமே வந்து நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிருவேன். நம்ம தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியல் ஒன்று ஒன்றா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஜிஎஸும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து தரேன். சரியா? வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு நாலு மாதம் நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரியா? இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்னதான் ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ். அதே மாதிரி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஏழாம் தேதி தான். ஆனால் குரூப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாம் தேதி நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். எவ்வளோக்குள்ள வேகமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள நான் வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விட்டுருவேன். சரிங்களா? அதே மாதிரி இதுக்குரிய Google Pay நம்பர் இந்த நம்பர் தான். ஓகேவா? Double nine double four seven two seven five two eight அப்படிங்கிறது. இந்த நம்பருக்கு பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா யூபிஐ ஐடி இல்லை கூகுள் பேலே நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஃபோ ஃபோன்பேக்கும் அதே தான். சரியா? ஸோ எப்படி இந்த பணம் நீங்கள் வந்து எப்படி அப்படின்னா இந்த மணி வந்து கட்டிட்டு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து கட்டினாலும் பரவாயில்ல, இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸு யாராவது இருப்பாங்க அவங்கள்ட்ட நீங்கள் கட்டினாலும் பரவாயில்ல. ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எதில் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்த double nine double four seven two seven five two eight அப்படிங்கிற இந்த Telegram நம்பருக்கோ இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கோ நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களை வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவேன். ஓகேவா?
சரி, ஸோ இதுதான்ப்பா நம்ம Group four batch அப்படிங்கிறது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த SCHEDULE வந்து நான் வந்து கீழே வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.